இப்போ 7ஆம் தேதி திங்கட்கிழமை திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமா நடைபெற போகுது. மிக மகத்துவமான ஆலயம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம். திருச்செந்தூர்ல போய் அந்த முருகப்பெருமான்கிட்ட முன்னாடி நின்று நீங்க என்ன வேணும்னாலும் கேளுங்க. நியாயமான உங்க வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் அந்த நேரம் காலம் வரும்பொழுது கண்டிப்பா முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். குழந்தை தாமதமானவங்களுக்கு அனைவருக்குமே குழந்தையை கொடுத்திருக்காரு முருகப்பெருமான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே குழந்தை வேணும்னு அழுகிற பெண்களுக்கு அனைத்து கண்ணீரையும் துடைத்து அந்த பெண்கள் மடியில முருகப்பெருமானே குழந்தையை பிறந்திருக்காரு. இது எல்லாராலையும் புகழப்பட்ட உண்மை, கூறப்பட்ட உண்மை. ஆனா திருச்செந்தூர் எல்லாரும் போகணும்னா உடனே போயிட முடியாது. நம்ம நினைச்சா போகவே முடியாது. முருகப்பெருமான் நினைக்கணும், இன்னாரு வரணும் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு, என்னோட சன்னிதானத்துக்கு இன்னாரு வரணும்னு நினைச்சா தான் நம்ம போய் நிக்க வேணும் முடியுமே ஒழிய நாமளா கனவு கண்டா கூட போக முடியாது. அதனால திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார வேண்டுங்க. அங்க போய் நேரடியா கும்பாபிஷேகம் பாக்குறவங்க நல்லபடியா பார்த்து எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்டுல இருந்தபடியே அந்த முருகப்பெருமானை மனதார மனசுக்குள்ளே உருவகப்படுத்திக்கிட்டு வேண்டுங்க. குழந்தை பேர் தாமதமான பெண்கள் அனைவரும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார வேண்டுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு குழந்தை நல்ல குழந்தையா அந்த முருகப்பெருமானே குழந்தையா வந்து பிறப்பாரு. கும்பாபிஷேக தினத்தன்று கண்டிப்பா வீட்டுல இருந்தபடியே வேண்டுங்க. மடிப்பிச்சை கேளுங்க அவன்கிட்ட, எனக்கு ஒரு சொட்டு கண்ணீர் விடுங்க முருகப்பெருமானை நினைச்சு, எனக்கு குழந்தை வேணும்னு அடம் புடிங்க, அடம் புடிங்க. முருகப்பெருமான் கண்டிப்பா உங்களுக்கு மடியில முருகப்பெருமானே குழந்தையா வந்து தவழ்வார். அந்த மகத்துவமான தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான், மகத்துவமான தெய்வம். அந்த தெய்வத்தை இறுக்க பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. கண்டிப்பா குழந்தை உண்டு. குழந்தை இல்லைன்னு யாரும் எந்த பெண்மணியும் அழுகவே அழுகாதீங்க. அவன் இருக்க உங்க கண்ணீரை துடைக்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். முருகனே குழந்தைய வந்து பிறப்பார் உங்களுக்கு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.